நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் Vidhyaputhran பி ஆர் ராஜா குளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இருபத்தி ஏழாவது வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிவசக்தி வடிவங்கள்ன்ற இதில் கண்டினியூஷன். இது முதல் வடிவம் வந்து ஆபதோத்தாரண மூர்த்தின்னு சொல்லியிருக்கு. இது பைரவோட ரூபந்தான். ஆனால் பைரவருக்கு திகம்பரா இருப்பார் பைரவர். ஆனால் இங்கே வந்து சட்டை போட்டுருக்கார். இது இந்த வடிவம் எப்போ வருதுன்னா, பரமேஸ்வரன் பார்வதியும் கைலாசத்தை உட்காந்துட்டு இருக்கும்போது தேவர்கள், கின்னரர்கள், கிம்புருடர்கள், வித்யாதரர்கள், இவாளெல்லாம் எல்லா வானர்கள் எல்லாரும் தேவலோகத்தில் இருக்கா, இதில் கைலாசத்தில் இருக்கா. அங்கே வந்து நாராயணன் வந்து தன்னுடைய இரண்டு மனைவிகளோடு இருக்கார். பிரம்மதேவர் வந்து கா காயத்ரி, சாவித்திரி, சரஸ்வதியோட வந்திருக்கார். எல்லா சித்தர்கள், சாரணர்கள், ரிஷிகள், எல்லா பூதகணங்கள் எல்லாரும் பரமேஸ்வரனை தூய்ச்சி நிற்கிறார். அப்போ என்னன்னு கேட்குறார். அப்போ எல்லாரும் வேண்டிக்கிறார், இங்கே என்னதான் நீங்கள் பண்ணாலும் திரும்ப திரும்ப அசுரர்கிட்ட எங்களுக்கு தொந்தரவு வருது, அதனால் நீங்கள் தான் காப்பாற்றணும். எப்பயுமே வந்து நாங்கள் எங்களுக்கு இடர்பாடு வரும்போது நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்குறார். அப்போ பரமேஸ்வரன் திருவாய் மலர்ந்தருடி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று கேட்டுக்குங்க, இந்த என்னுடைய மூர்த்தமாகவே இருக்கிற பைரவர் சட்டை அணிந்து இரு பைரவருக்கு எப்பயுமே நாலு கரங்கள். நார்மலாக பைரவர் பார்க்கும்போது திகம்பரராக முன்கையில் சூலமும் கபாலம் ஏந்தி பின்கையில் டம்பரகமும் பாசமும் ஏந்திருப்பார். இதே மாதிரி தான் காளியும் இருப்போம், இதே தான் பித்தியங்கராகவும் வச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆபத்தோதாரண மூர்த்தின்றவர் இந்த ரிஷிகளையும் மக்களையும் சாரணர்களையும் காப்பாற்றுறதுக்காக சட்டை அணிந்து, சட்டை போட்டிருக்கார் பாருங்க. இவர் சட்டை அணிஞ்சிருக்கார், வேஷ்டி கட்டிட்டு இருக்கார், கையில் வாள் போல் ஒரு ஆயுதம், கட்டையோ ஆயுதமோ இது வாள் மாதிரி தெரிகிறது பார்த்தா, கையில் ஒரு கிண்ணம். இந்த இதை வச்சுண்டு நீங்கள் நினச்ச மாத்திரத்தில் உடனடியாக வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார்ன்றார் பரமேஸ்வரன். அந்த ரூபந்தான் அது. இது சிவபுராணத்தில் தான் சொல்லியிருக்கு. இந்த அறுபத் அஷ்டாட்ச மூர்த்தங்கள் அறுபத்தி நாலு, இது ஒன்றாவது ஒன்றாவது மூர்த்தம் அது. ஸோ ஆபத்தோதாரண மூர்த்தி, ஆபத்து வரும் காலங்களில் ரிஷிகளையும் முனிவர்களையும் இந்த தவசீலர்களையும் சாரணர்களையும் காப்பாற்ற கூடியவர் இவர் தான். இவருக்கு வந்து தலையில் வந்து இந்த நாகாபரணம் இருக்குது, மே மேலே வந்து அஞ்சு தலை நாகம் குடை பிடிக்கிறது, சந்திரன் இருக்குது, ரெண்டு கை தான் அவருக்கு, நாலு கை இல்லை, ரெண்டே ரெண்டு கை தான். சட்டை அணிந்து வரார், திகம்பரராக இல்லாமல். ஸோ பைரவ மூர்த்தியினுடைய ஒரு வெளிப்பாடு இது. இது பேர் ஆபதோத்தாரண மூர்த்தியின் பேர். இந்த வடிவத்தை பார்க்குறோம் நம்ம.
அடுத்ததாக இது ரொம்ப நாள் நான் சொல்லணும் சொல்லணும் ஆசைப்பட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலான்னு இன்னைக்கு தான் எனக்கு டைம் கிடச்சிது. இது வந்து ஊர்த்துவ தாண்டவ ஊர்த்துவ தாண்டவன்றது இங்கே திருவாலங்காட்டில் ஆடின ஆட்டம் அது. அதாவது பஞ்ச சபைகள் சொல்கிறோம். ரத்தன சபைன்றது திருவாலங்காடு, தாமர சபைன்றது திருநெல்வேலி, ரஜத சபைன்றது மதுரை, சித்திர சபைன்றது வந்து குற்றாலம், அதே மாதிரி கனக சபைன்றது சிதம்பரம். இந்த அஞ்சு சபையில் ரத்தன சபையில் ஆடுறது தான் வந்து இந்த ஊர்த்துவ தாண்டவம். இப்போ சிதம்பரத்தில் உள்ள நுழைஞ்சுப்பான்னா காளி வந்து இரண்டு கைகளை முன்கையை கூ கூப்பிட்டு சேர்த்துன்ற மாதிரி ஒரு நடன போர்ஷன் இருக்கும். ரெண்டு காலையும் அகண்டு விரிச்சுண்டு கீழ் கீழ்கா பாதங்கள் மட்டும் சேர்கிற மாதிரி இருக்கும் காளிக்கு. ஈஸ்வரன் சிவர் வலது கால வசத்தின்னு இருப்பார் ஊர்த்துவ தாண்டவத்தில். சிதம்பரத்தில் நடராஜர் மூலவர் அப்படி இல்லை. இப்போ தூண்கள்லையும் மிச்ச இடத்துலையும் சிதம்பரம் கோவிலில் பார்த்தா வலது காலை தூக்கி வச்சு ஆடுவார், வலது காலை மேலே நோக்கி தூக்கி ஆடுவார். அதுதான் வந்து ஊர்த்துவ தாண்டவம் சொல்கிறாவ. ஆனால் ஆலங்காட்டில் தான் இது நடந்தது. திருவாலங்காடுன்னு அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற ஸ்தலம். ஸோ இங்கே தான் நடந்ததாக புராணங்கள் சொல்கிறது. இந்த நடனம் எப்படி நடக்கிறதுனா, இப்போ வந்து பார்வதி தேவி அசுரர்களாக சும்பன் நிசும்பன் சண்டன் முண்டன் இந்த மாதிரி ராட்சசாலாம் வர அசுரர்கள்லாம் வரும்போது பார்வதியே கிளம்புறா கைலாசத்துலேருந்து. பரமேஸ்வரன் பர்மி பர்மிட் பண்ணுறாரு, நீ போய் அழிச்சிட்டு வாண்டு. பார்வதி போய் அழகான பெண்மணியாக இந்த சிங்கத்தின் மேலே உட்காந்துட்டு அந்த இதில் இமயமலை சாரலில் இருக்கும்போது சும்பன் நிசும்பன் அவளுடைய ஆட்கள் வந்து பார்க்குறா. ராஜா கிட்ட போய் சொல்கிறா, ரொம்ப அழகான பொண்ணு ஒருத்தி இருக்காங்கன்ட்டு. அப்போ வந்து அவன் அனுப்புகிறான் ஜனங்களை, அவர் அவருடைய அடியாட்களை அனுப்பிச்சு அவளை ஐஷன் வான்றான், எங்கள் அரசனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிலாம். அப்போ என்ன சொல்கிறா பார்வதி தேவி, நான் ஒரு இது சங்கல்பம் வச்சுருக்கேன், என்னை யார் சண்டையில் ஜெயிக்கிறாளோ அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்றா. அப்படியா சொன்னால் அவளை தலைமயிர் பிடிச்சி இழுத்துன்னு வான்றான். ஸோ அது மாதிரி இப்போ ரெண்டு மூணு அசுரர்கள் போகும்போது அவள் ஹூங்காரத்திலே அவள் சாம்பல் ஆயிடுறா. அந்த மாதிரியாக நடக்கிறது. அப்போ வந்து என்ன செய்கிறான்னா, ரத்த பீஜன் ஒரு அசுரன் அனுப்புகிறான். சும்பன் நிசும்பன் சண்டன் முண்டன் அடுத்தது இது வருது தேவி மகாத்மியத்தில் பார்க்கலாம் அதை. அந்த ரத்த பீஜன் என்ன செய்கிறான்னா, இந்த சண்டைகள் நடக்கும்போது அவன் வந்து சண்டை போடுறான். அப்போ வந்து க காளிக்கு பார்வதியை வேலை செய்கிறான்னா தான் உடம்புலேருந்து ஒரு சக்தியை உண்டாக்குறா, காளி வான்றா. ஏன்னா ரத்த பீஜன் உடம்புலேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சொட்டு ச ரத்தம் சிந்தும் போதும் ஒவ்வொரு ரத்த பீஜம் உண்டாயிடுறான். காளி போய் குடிச்சிடுறான், எல்லா ரத்தத்தையும் குடிச்சிடுறான் அவன். ஸோ அவன் இறந்துபடுறான். அப்போ சு சும்ப நிசும்ப வதம் நடக்கிறது, சண்டை முண்டாசுர வதெல்லாம் நடக்கிறது. அப்போ என்ன செய்யற, காளி வந்து இந்த ரத்தத்தெல்லாம் குடித்ததுனால அவள் வந்து ரொம்ப அட கோபத்தை கட்டுப்படுத்தாமல் இருக்கா. அவளை போய் திருவாலங்காட்டில் போய் இருக்க சொல்கிறார் பரமேஸ்வரன். ஸோ திருவாலங்காட்டில் வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காவோ. அப்போ எல்லா முனிவர்கள்லாம் அங்கெல்லாம் தபஸ் பண்ணுறா. அவள் போய் திருப்பி சிவனாருடைய முறையோட நானே வர ஈஸ்வரன் சொல்கிறார். ஸோ இந்த நேரத்தில் பரமேஸ்வரன் வந்து திருவாலங்காட்டை அடையிறார். அங்கே வந்து காளி சொல்கிறார், எங்கிட்ட சண்டைக்கு வாண்ட. இந்த சண்டை ரெண்டு பேர் நடக்கிறது, காளி தோற்று போகிறா. அதே மாதிரி இப்போ நடனத்துக்கு வர சொல்கிறா. அந்த நடனம் தான் ஊர்த்தவ தாண்டவம். அப்போ என்ன செய்கிறாருன்னா ஈஸ்வரன் பாருங்க, அவருக்கு எட்டு கை, இவளுக்கு எட்டு கை. காளிக்கு காளிக்கு திருவாலங்காட்டில் எட்டு கை இருக்குது. அதே மாதிரி ஊர்த்தவ தாண்ட மூர்த்திக்கு எட்டு கை. இங்கே என்ன இடது காலை தூக்குறாரு. திருவாலங்காட்டில் தான் வந்து ரத்ன சபையில் இடது காலை தூக்கி எப்படி தூக்குறாருன்னா, அவரோட குண்டலம் வந்து கீழே விழுந்துடுறது. அதை டக்குன்னு எடுத்து கா காலில் எடுத்து கட்டை விரலையும் அடுத்த விரலையும் வச்சு மேலே தூக்கிடுறார். ஒரு கையால் எடுத்து போட்டுன்றார். காளியால் செய்ய முடியல. ஏன்னா வந்து ஒரு ஆண்மகன் வந்து டோட்டலாகவே காலை ரைஸ் பண்ணும்போது அவர் ஆண்குறி தெரிகிற மாதிரி சில பேர் சொல்கிறார். இந்த தாத்தாச்சாரியர்லாம் அவர் அப்படியே எழுதியிருக்கார் அவர் புத்தகத்தில். அந்த மாதிரி இருக்கும்போது வெற்றி தலை குனிஞ்சு ஆடுறதை தோற்று போயிடுறார் காளி. ஸோ காளியினுடைய கர்வ பங்கம் அழிஞ்சது திருவாலங்காட்டில் தான். ஸோ அப்போ என்ன சொல்கிறான்னா, பார்வதி தேவி நீ இருந்துக்கோ, இப்போ சிவனாட சிவனார் நாட் நாட்டி ஆடும்போது நீ ஆடு. இவா ஆடுற பெண்கள் ஆடுறதுலாம் நடனம், அவ ஆண்கள் ஆடுறது தாண்டவம்னு சொல்லியிருக்கு. அந்த டிஃபரன்சியேஷன் தெரியணும். இதில் வந்து ஊர்த்தவ தாண்டவம் தான், ஊர்த்தவ தாண்டமூர்த்தி காளியை ம காளிக்கான இவர் ஆடிந்த பெருங்கூத்துன்னு சொல்கிறார் திருநாவுக்கரசர். அவர் ஆடுறத பெருங்கூத்துன்னே சொல்லியிருக்கார். இந்த தலை தலை விரிசடையோடு இருக்குது. அதில் கங்கை இப்போ இந்த நேரத்தில் இந்த காரைக்கால் அம்மையார் கேடு இருக்குது. இந்த திருவாலங்காட்டில் நடராஜ சன்னதி பின்னாடி அந்த ரூம் மாதிரி இருக்கும், நாலு பக்கமும் க்ளோஸ் ஆகிருக்கும். அது நடராஜர் இருக்கிற இடம் வந்து ஆறு அடி தான். அதுக்கப்புறம் பத்து அடி நீளத்துக்கு அந்த ரூம் இருக்குது. கருவறை, கருங்கல் கருவறை டோட்டலாகவே மூடி இருக்கும். அங்கே தான் காரைக்கால் அம்மையாரோட சமாதி இருக்குது சொல்லப்படுறது. காரைக்கால் அம்மையார் க கைலா கைலாசத்து வரைக்கும் போய் இங்கே வந்து பார்க்க சொல்கிறார் நடனத்தை. ஸோ காரைக்கால் அம்மையார் இங்கே வரும்போது ஒரே லிங்கமாகவே தெரிகிறது. பழையனூர்ன்ற ஊர் வழியாக வரா, திருவாலங்காடு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்து வரும்போது ஈஸ்வரன் தழுவ கொழுந்த ஈஸ்வரன் பேர். அவளை தழுவி அப்படியே அழிச்சுன்னு வந்து திருவாலங்காடு எல்லையில் விடுறார் பரமேஸ்வரர். அங்கே வந்து வரவன் கேட்குறார், என்ன வேணும்னு கேட்குறார். அவர் ஹிமாலயாஸ் போகும்போதே அவர் சொல்கிறார், யார் வரான்னு பார்வதி கேட்குறா. தலைகீழாக நடந்து வராளோ, தலையை கீழே வச்சுன்னு மேலே காலை வச்சுன்னு என்னை அம்மா என்ன என்னை பற்றி அம்மான்னு சொல்கிறார். இப்போ சொல்ல குழந்தைய சொல்கிறேன், என்னை பற்றி ஐயாலாம் சொல்லுவார். அவ அந்த குழந்தைய அவளை பற்றி அப்படி இல்லை. அதே மாதிரி அன்போடு சொல்கிறார். அம்மான்னு கூப்பிட்ட பரமேஸ்வரன் கூப்பிட்ட ஒரே பெண்மணி அவ தான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் எல்லாரும் நிற்பா.
இவ ஒத்தி மட்டும்தான் உட்காந்துட்டு இருப்போம். அதே மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூணு பேர் தான் பெண்கள். மங்கை கூன்பாண்டியனுடைய மனைவி மங்கை கரசியார் ஒத்தி, இந்த காரைக்கால் அம்மையார் ஒத்தி, அதே மாதிரி சுந்தரரோட அம்மா ஒத்தி. இவ மூணு பேர் தான் வந்து இசைஞானியார் பேர் அவர் பேர். ஸோ இந்த மூணு பெண்கள் அறுபத்தி மூணில் மூணு பேர் தான் பெண்கள், அதையும் பார்க்கணும். அறுபத்தி மூணில் உட்கார்ந்த நிலையில் இருக்கிறவோ காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். அப்போ என்ன பண்ணுங்க, அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேணுன்றார். திருவாலங்காட்டில் தொங்கிய மார்போட ஒட்டிய சதையோட எலும்பும் தோலுமாக கையில் தாளங்களை வச்சு தாளம் போட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரி ரூபம் இருக்குது. வேறு யார் யார் பார்க்குறான்னா அங்கே வந்து முஞ்சிகேஸ்வர முனிவர் ஒருத்தர் இருக்கார் திருவாலங்காட்டில். அது காமிக்கலை நான். கார்கோடகன்ற பாம்பு, கார்கோடக முனிவர்ன்றார். கார்கோடகன்ற பாம்பரசன் அங்கே இருக்கான் திருவாலங்காட்டில். அவனுக்கு தனி சிலை இருக்குது. அஞ்சு தலை நாகம் இருக்கா மாதிரி இருக்கும். உடம்பு இது வரைக்கும் மனித உடம்பு, கீழெல்லாம் பாம்பாக இருக்கும். பஞ்சலோக விக்கிரகம் இருக்குது, கருங்கல் விக்கிரகம் இருக்குது, உள்ளே பார்க்கலாம். திருவாலங்காடு போக்குறவா ஒவ்வொன்றையும் கூர்ந்து பார்க்கணும். இந்த முஞ்சிகேஸ்வர முனிவர் சுனந்த முனிவர் பேர் அவர் பேர். எனக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு இது நடந்தது. அந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போய் திருவாலங்காடு போய் இருக்கும்போது அங்கே பிரசாதம் கொடுத்தா. இங்கே இந்த அந்த முனிவரோட இதுலேருந்து அது பேக் இதில் வச்சு அந்த பேக்கில் சாட்டர்டே அப்புறம் போனேன். சண்டே ஆகி மண்டே ஆஃபீஸ் பேக்கை திறக்கிறேன். அந்த ஏசி ரூமில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு பதினஞ்சு இருபதுக்கு இருபது இருக்கும் அந்த ரூமு. ஒரு நறுமணம் பாருங்க, ஒரு வாரத்துக்கு அந்த நறுமணம் அந்த ரூமில் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அப்பேற்பட்ட வரப்பிரசாதி அவர். அவர் பேர் சுனந்த முனி மகரிஷி பேர். அவர் பேர் முஞ்சிகேசர். முன் அந்த புல் அவரை சுற்றி புல் வளர்ந்துடுறது, அவர் அந்த ரிஷியை மூடிடுறது. திருவாலங்காடு குளம் என்றைக்குமே வறண்டது கிடையாது. அந்த குளத்துல தான் கார்கோடகன் வசிக்கிறான்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த கார்கோடகன்ற பாம்பு பாம்பரசன், முஞ்சிகேஸ்வர முனிவர், காரைக்கால் அம்மையார், இவாள்லாம் வழி வழிபட்ட தெய்வம் அவ. யார்? ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி. ஆருத்ரா தரிசனத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இரவு முழுக்க அபிஷேகம். கா கா காலையில் தான் நான் பார்த்துருக்கேன் அவரை, தரிசனம் தான் பார்த்துருக்கேன். ஊர்வலம் வருவார் அவரே, மூல இதுலேருந்து ஒரு வந்துடுவார். ஸோ காளி வந்து சைடில் இருக்க கோவில் இருக்குது, கருங்கல் சிலையோடு இருக்க அந்த கோவில், அது குளத்தை ஒட்டி இருக்கும். அங்கே வந்து எட்டு கரத்தோடு இருக்கும் காளி. இது வந்து உற்சவ சிலை, ஊர்த்தவ நடராஜருக்கு எதிர்த்தா மாதிரியே இருக்கும் சின்ன சன்னதி. ஸோ திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் வண்டார் குழலி அம்மன். இதில் அம்பாள் எப்படி இருப்பான்னு அந்த அந்த நடராஜருக்கு அம்பாள் வந்து சமீச்சீனியான அம்பாள் பாருங்க. ஒரு ஆச்சரியக்குறியோட இடது கையை வச்சு முவாக்காட்டில் கை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும், வலக்கையை தொங்க விட்டுருப்போம். நார்மலாக சிவகாமி வலக்கையை புஷ்பம் முத்திரையை வச்சுட்ட மாதிரி இருந்து இடக்கையை தொங்க விட்டுருக்கோம். ஆனால் திருவாலங்காட்டில் வலக்கையை தொங்க விட்டு இடக்கையால் ஒரு ஆச்சரிய முத்திரை பார்க்க இப்படி ஆடுறாரு இவர் பார்க்குறா. ஸோ அந்த மாதிரி ரூபம் அது கட்டாயம் பார்க்க வேண்டிய மூர்த்தி திருவாலங்காட்டில். காளியும் ரொம்ப அழகான அமைப்பு இது.
ஈக்குவ அந்த அளவுக்கு ஈக்குவலண்ட்டாக அவ்வளோ ஆடுறா. எப்போ ஃபெயிலியர் ஆகிறான்னா அவர் காலை மேலே தூக்கிற உடனே இவ வந்து நாடி கொண்டு ஃபெயிலியர் ஆயிடுறா. இந்த மூர் இந்த ரெண்டு மூர்த்தமும் வந்து திருவாலங்காட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்க்கறதுக்கே காலை காண கண்கோடி வேணுன்ற மாதிரி ரொம்ப அற்புதமான ஸ்தலம். திருவாலங்காடு போகிற ஒரு அரை நாளாக ஸ்பெண்ட் பண்ணணும். அவசர அவசரமாக போயிட்டு வரக்கூடாது. முஞ்சுகேஸ்வர முனிவரை பார்க்கலாம், கார்கோடகனை பார்க்கலாம், இந்த காளி தண்ணி தனியாக இருக்க பார்க்கலாம். முதல்ல காளி தரிசனம் ஆன பிறகு தான் இவரை போய் பார்க்கணும். இவரை பார்த்துட்டு தான் வந்து வடாரண்யேஸ்வரர் உள்ள இருக்க சிவலிங்கத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்கு. பண்டார்கோழி அம்மன் தெற்கு நோக்கி தனியாக இருக்கா வாசல்லையே. ஸோ அதை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மூன்று மூர்த்தங்களை பார்த்துருக்கோம். காளியை பார்த்துருக்கோம், ஊர்த்துவ தாண்ட மூர்த்தியை பார்த்துருக்கோம், அந்த மாதிரி ஆபத்தோத்தாரண மூர்த்தியை பார்த்துருக்கோம். இந்த இருபத்தி ஏழாவது வீடியோ இதோட நான் நிறைவு செய்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இதை முடிக்கிறேன்.